வாழப்பாடி அருகே நிலத்தை அபகரிக்க பள்ளியின் பங்குதாரர் மனைவியை குண்டர்களை ஏவிவிட்டு தாக்கியதில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் அருகில் உள்ள மத்தூர் பகுதியில் 3 ஏக்கர் 23 சென்ட் நிலம் சொந்தமாக வாங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து 2016இல் பங்குதாரர்களோடு இணைந்து சரவணன் அவரது 1.23 ஏக்கர் நிலத்தை கொடுத்து புதிதாக பள்ளி கட்டிடம் கட்டி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் பள்ளி சிறப்பாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் பள்ளி கட்டிடம் சேதமடைந்து வருவதாகவும் பள்ளியை நடத்த தொடர் அனுமதி இல்லை எனவும் பள்ளியில் பேரண்ட்ஸ் மீட்டிங் வைத்து குழந்தைகளை மற்றொரு பள்ளியில் சேர்க்க சரவணன் கூறியுள்ளார். இதை பொறுத்து கொள்ள முடியாத பள்ளியின் மற்ற பங்குதாரர்கள் 20க்கும் மேற்பட்ட குண்டர்களை ஏவிவிட்டு சரவணன் மனைவியின் கையை முறித்து சடையப்பர் என்பவன் செல்போன் பிடுங்கியதில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டு வாழப்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் சடையப்பன் என்பவர் பெண்ணின் கையை பிடித்து இழுத்து சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வேலூரில்.